சுவாமியே சரணமையப்பா. ஐயப்பனின் நூற்றி எட்டு சரண கோஷங்கள். ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஹரிஹர சுதனே சரணமையப்பா. கன்னிமூல கணபதி பகவானே சரணமையப்பா. சக்தி வடிவேலன் சோதரனே சரணமையப்பா. மாளிகைப்புறத்து மஞ்சள் மாதா லோக மாதாவே சரணமையப்பா. வாபர் சுவாமியே சரணமையப்பா. கருப்பண்ண சுவாமியே சரணமையப்பா. பெரிய கடத்து சுவாமியே சரணமையப்பா. சிறிய கடத்து சுவாமியே சரணமையப்பா. வன தேவமாரே சரணமையப்பா. துர்கா பகவதி மாரே சரணமையப்பா. அச்சன் கோவில் அரசே சரணமையப்பா. அநாத ரட்சகனே சரணமையப்பா. அன்னதான பிரபுவே சரணமையப்பா. அச்சம் தவிர்ப்பவனே சரணமையப்பா. அம்பலத்தரசனே சரணமையப்பா. அபயத்தாயகனே சரணமையப்பா. அகந்தை அழிப்பவனே சரணமையப்பா. அஷ்டதிக்கு நாயகனே சரணமையப்பா. அண்டியோரை ஆதரிக்கும் தெய்வமே சரணமையப்பா. அழுதையின் வாசனே சரணமையப்பா. ஆரியங்காவு ஐயாவே சரணமையப்பா. ஆபத் பாந்தவனே சரணமையப்பா. ஆனந்த ஜோதியே சரணமையப்பா. ஆத்மஸ்ரூபனே சரணமையப்பா. ஆனைமுகன் தம்பியே சரணமையப்பா. இருமுடி பிரியனே சரணமையப்பா. இன்னலை தீர்ப்பவனே சரணமையப்பா. இகபரசுத நாயகனே சரணமையப்பா. இதய கமல வாசனே சரணமையப்பா. ஈடிலா இன்பம் அளிப்பவனே சரணமையப்பா. உமையவள் பாலகனே சரணமையப்பா. ஊமைக்கு அருள் புரிந்தவனே சரணமையப்பா. ஊழ்வினை அகற்றுபவனே சரணமையப்பா. ஊக்கம் அளிப்பவனே சரணமையப்பா. எங்கும் நிறைந்தவனே சரணமையப்பா. எண்ணிலா ரூபனே சரணமையப்பா. எங்குல தெய்வமே சரணமையப்பா. என் குருநாதனே சரணமையப்பா. எரிமேலி வாழும் கிரக சாஸ்தாவே சரணமையப்பா. எங்கும் நிறைந்த நாத பிரம்மமே சரணமையப்பா. எல்லோருக்கும் அருள் புரிபவனே சரணமையப்பா. ஏற்றுமாமான ரூப மகனே சரணமையப்பா. ஏகாந்த வாசியே சரணமையப்பா. ஏழைக்கருள் ஏழைக்கருள் புரிபவனே சரணமையப்பா. ஐந்து மலை வாசனே சரணமையப்பா. ஐயங்கள் தீர்ப்பவனே சரணமையப்பா. ஒப்பில்லா மாணிக்கமே சரணமையப்பா. ஓங்கார பரபிரம்மே சரணமையப்பா. கலியுக வரதனே சரணமையப்பா. கண்கண்ட தெய்வமே சரணமையப்பா. கம்பம் குடிக்கிடைய நாதனே சரணமையப்பா. கருணா சமுத்திரமே சரணமையப்பா. கற்பூர ஜோதியே சரணமையப்பா. சபரிகிரி வாசனே சரணமையப்பா. சத்ரு சம்ஹார மூர்த்தியே சரணமையப்பா. சரணாக ரட்சகனே சரணமையப்பா. சரணகோச பிரியனே சரணமையப்பா. சபரிக்கு அருள் புரிந்தவனே சரணமையப்பா. சம்பு குமாரனே சரணமையப்பா. சத்தியஸ்வரூபனே சரணமையப்பா. சங்கடம் தீர்ப்பவனே சரணமையப்பா. சஞ்சலம் அளிப்பவனே சரணமையப்பா. சண்முக சோதரனே சரணமையப்பா. தன்வந்திரி மூர்த்தியே சரணமையப்பா. நம்பினோரை காக்கும் தெய்வமே சரணமையப்பா.
நர்த்தன பிரியனே சரணமையப்பா. பந்தள ராஜகுமாரனே சரணமையப்பா. பம்பை பாலகனே சரணமையப்பா. பரசுராம் பூஜித்தவனே சரணமையப்பா. பக்த ஜன ரட்சகனே சரணமையப்பா. பக்தவச்சலனே சரணமையப்பா. பரமசவன் புத்திரனே சரணமையப்பா. பம்பா வாசனே சரணமையப்பா. பரமதயாளனே சரணமையப்பா. மணிகண்ட பொருளே சரணமையப்பா. மகர ஜோதியே சரணமையப்பா. வையகத்தப்பன் மகனே சரணமையப்பா. கானகவாசனே சரணமையப்பா. குளத்துப்புழை பாலகனே சரணமையப்பா. குருவாயூர் அப்பன் மகனே சரணமையப்பா. கைவல்ய விரத நாயகனே சரணமையப்பா. ஜாதிமதி பேதமில்லாதவனே சரணமையப்பா. சிவசக்தி ஐக்கிய சொரூபனே சரணமையப்பா. சேவிப்பவர்க்கானந்த மூர்த்தியே சரணமையப்பா. துஷ்டர் பயம் நீக்குபவனே சரணமையப்பா. தேவாதி தேவனே சரணமையப்பா. தேவர்கள் துயர் தீர்த்தவனே சரணமையப்பா. தேவேந்திர பூஜித்தவனே சரணமையப்பா. நாராயணன் மைந்தனே சரணமையப்பா. நெய்யபிஷேக பிரியனே சரணமையப்பா. பிரணவ ஸ்வரூபனே சரணமையப்பா. பாபசம்ஹார மூர்த்தியே சரணமையப்பா. பயசன பிரியனே சரணமையப்பா. வன்புலி வாகனனே சரணமையப்பா. வரபர்த்த நாயகனே சரணமையப்பா. பாகவதோத்தமனே சரணமையப்பா. பொன்னம்பல வாசனே சரணமையப்பா. மோகினி சூதனே சரணமையப்பா. மோகன ரூபனே சரணமையப்பா. வில்லாளி வீர வில்லன் வில்லாளி வீரனே சரணமையப்பா. வீரமணி கண்டனே சரணமையப்பா. சத்குருநாதனே சரணமையப்பா. சர்வரோக நிவாரண தன்வந்திரி மூர்த்தியே சரணமையப்பா. சச்சிதானந்த பொரு சொரூபனே சரணமையப்பா. சர்வபிஷ்ட நாயகனே சரணமையப்பா. சர்வபதம் அளிப்பவனே சரணமையப்பா. ஓம் பதினெட்டாம் படிக்குடிய நாதனே சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா. அடியேன் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்தருள வேண்டும். ஸ்ரீ சத்தியமான பொன்னு பதினெட்டாம் படி மேல் வாழும் வில்லாதி வீரன் வீரமணிகண்டன் பாண்டி மலையாளம் அடக்கி வாழும் ஸ்ரீ ஹரிஹர சுதன் கலியுக வரதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்பா சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா.